உங்களை தெரியாமல் உங்களால் எண்ணி பார்க்க முடியாது.
சிவ சிவா.
ஏன்னா நம்ம தான் எதையுமே எண்ணி பார்க்குறது இல்லை. நம்ம எண்ணாததெல்லாம் நடக்கும். அப்படி எண்ணி பார்த்தீர்களானால் கும்பகம் ரேசகம்னு சொல்லுவாங்க. உள்ள மூச்சை இழுக்கணும், இழுத்த மூச்சை நிறைய நேரம் நிறுத்தணும், கொஞ்சமாக வெளியில் விடணும். நிறையா சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், கொஞ்சமாக செலவு பண்ணணும். அதானே இப்போ சொல்கிறாங்க.
ஆமா.
நிறைய உள்ள சம்பாதிக்கணும் சிவபுண்ணியத்தை, நிறைய சேர்த்து வைக்கணும், நிறைய செலவு பண்ணலாம், அது குறையாது,
ஆ. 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 <laughs> ஆ.
புண்ணியம் குறையாது.
ஆமா.
அது நிறைய செலவு பண்ணால் நிறைய வளரும்.
ஆமா.
அது மாதிரி பிராணாயாமம் என்பது இயற்கையாக நமக்கு மணிவாசக பெருந்தை அருளி இந்த திருச்சதகத்திலே நமக்கெல்லாம் அருளி செய்யப்பட்டது.
ம்.
எல்லாத்துக்கும் நான் அப்ளிகேஷன் போடுறோம். எல்லாத்துக்கும் வேணாங்கிறதுக்கு வேணுங்கிறதுக்கு தானே அப்ளிகேஷன் போடணும்.
ஆமா.
பொதுவாக ஏதாவது ஒரு வேலை வேணும், ஒரு காரியம் ஆகணும், ஒரு நடக்கணும்னா உடனே ஒரு அப்ளிகேஷன் போடுவோம்.
ஆ. ஆ.
வேண்டான்னு சொல்கிறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுவோம். அது ஒரு அப்ளிகேஷன் இல்லை,
சிவ சிவா.
ஐம்பது திருப்பாடல்களில் அப்ளிகேஷனும் திருவாசகத்தில். ஒவ்வொரு அப்ளிகேஷன்லேயும் என்ன அதில் ரெஃபரன்ஸ் முக்கியமான காரணம்னு சொல்லி போகிறார். என்னை விட்டு விடாதே, என்னை விட்டு விடாதே. ஏன்னா அப்ளிகேஷன் கடைசியில் தான் போடுவோம், நன்றியுடன் அப்படின்னு ஒரு கையெழுத்து போடுவோம். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு கையெழுத்து போடுறார், என்னை விட்டுறாதே, என்னை விட்டுறாதே. சாமி மறந்துடுவார், மறக்கக்கூடியவராக இல்லையா? நாம தான் மறப்போம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் அவர்.
என் நெஞ்சில் நீங்காதான்.
நம்ம இமைப்பொழுதும் இருக்கும்போது மறந்துடுறோம், வெளியில் போகும்போது மறந்துடுறோம். இமைப்பொழுதும் அவர் மறக்கிறது இல்லை. அந்த வரிகள் தான் பேராசிரியர் மனசை கை கொள்ளை கொண்ட வரி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் அவன் நீங்காதான். நான் மறந்துடுற சாமி, அவர் என்னை மறக்க முடியல. என்ன அவர் மறந்துட்டான்னா நம்ம தான் இருக்க போகிறது இல்லையே.
ஆஹா! ஆஹா! அருமை, அருமை.
அவர் மறக்கிறதே இல்லை, நம்ம மறந்துடுறோம். அதனால் அந்த வரிகள் அவரை ஆட்கொண்டது என்பதனாலே நான் இந்த தளத்தில் தான் அந்த தமிழ் அவருக்கு உரைக்கப்பட்டது இல்லையா?
ஆமா.
இந்த பெங்களூரில் தான் அவருக்கு இந்த தமிழ் படிக்கிற எண்ணம் வந்து அவர் தமிழ் படித்தார் கோப்பாறை பக்கத்தில்.
ஆமா. போப்பாண்டவர் இங்கே தான் இருந்தாரு. ஆமா.
அதனால் பொதுவாகவே தமிழ்நாட்டில் தமிழை பேசுறதுக்கும் தமிழ் அல்லாத தேசங்களில் தமிழை பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஆ.
அந்த தமிழுக்கு ஒரு மெருகு கிடைக்கும்.
ஆஹ.
ஆமாம், பொதுவாக தமிழ் பேசுகிற தமிழ் பேசுனா சகஜமாக போயிடுவாங்க, இதெல்லாம் சகஜம்ப்பா.
ஆமா. ஆமா.
ஆனால் வெளியில் தமிழ் பேச தமிழ் பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம்.
ஆ. தமிழ்.
அதே தமிழ் தான்.
அதேதான்.
அம்மா உள்ள ப்ராசஸிங் பண்ணும்போது வேறு மாதிரி இருக்கும்.
ஆ.
கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் தனித்தனியாக இருக்கும்.
ஆ.
கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டு அது கொஞ்சம் சிவக்கும் போது உளுத்தம்பருப்பு போட்டு அது லேசாக பொன்னிறமாக இருக்கும், மிளகாயை போட்டு கருவேப்பிலை போட்டு எடுத்து பக்குவமாக எடுத்து வைப்பாங்க.
ஆ.
அந்த கிறிஸ்பி நல்லாயிருக்கும்.
<laughs> ஆ.
அது பார்த்து பண்ணுறது தானே. எல்லா வகையிலுமே எல்லா வகையிலுமே ஒரு பக்குவ நிலை வேணும்பாங்க. என்ன தான் சமைச்சு வச்சாலும் கடைசியில் மேலே கொட்டுற தாளிப்பில் தான் அதோடைய மனமே இருக்கும்பாங்க. அது மாதிரி கவிதை சொல்லும்போதுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொன்னாலும் கடைசியில் சின்னதாக ஒரு இக்கு வச்சு சொல்லுவாங்க அப்படிம்பாங்க. இங்கே தாயுமான சுவாமிக்கு ஒரு பாட்டு சொல்லுவாங்க, ஞானசம்பந்தரோட திருக்கடைக்காப்பு.
ஆ. ஆ.
நன்றுடையானை தீயதில்லானை நரைவில்லேறு உன்றுடையானை உமையொருவாக முழையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையான கூற என் உள்ளமும் குளிரும்.
தீயதில்லானை நரிவெள்ளேறு குன்றுடையானை
உள்ளம் குளிருமேங்கிறார்.
குளிருமே. ஆ.
குளிருமேனா உடம்புக்கு, குளிரும்மேன்னு சொன்னால் உயிருக்கு.
ஆ. அடடே!
உடம்புக்கு தான் போர்வை பற்றிக்கிறோம், உசுருக்கு போர்வை பத்துறதில்லை.
ஆமா.
அந்த உசுறு குளிர்ற அளவுக்கு அவர் சொன்னால் இன்னைக்கு தான் வரும்.
அதுதான். குளிருமே.
எழும்பூர் அது போய் நம்மளை சேருதும்பார்.
ஆஹா! ஆஹா!
என் உள்ளமும் குளிருமே இம்மன்னா சேர்த்து சொல்லணும்பார்.
இம்மே இம்மு. ஆ.
அப்போ உயிரும் குளிரணும், உடம்பும் குளிரணும்.
ஆ உடலும் குளிர்.
நமக்கு உடம்பு மட்டும்தான் சில்லுன்னு பயில பொத்திக்கிறோம், இல்லை சூடாக இருந்தால் ஏசி போட்டுக்கிறோம். உசுருக்கு அந்த உசுறு குளிர்ற அளவுக்கு அந்த நன்றுடையானுடைய தன்மை இருக்கிறது என்று ஞானசம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு.
அது.
அப்படி நம்மளுடைய நீத்தல் விண்ணப்பத்தில் சாமி ஒவ்வொரு திருப்பாடலையும் ஒரு விண்ணப்பத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறார்.
சரி, சரி. ஆமா.
பொய்யை ஒரு நூறு தடவை சொன்ன உண்மையாயிடுன்னு சொல்லுவாங்க. என்ன நம்மெல்லாம் பொய்
ஆ.
அப்படின்னு நாம் நினச்சிருக்கோம். நான் பொய் என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா கேட்குறவங்க வந்து பொய் நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் கண்ணு பார்த்துட்டு இருக்கும், காது கேட்டுட்டு இருக்கும். எனக்கு கவனம் சிதறும், ஆனால் உங்களுக்கு சிதறாது. நான் மட்டும்தான் நூறு பேரை பார்க்கலாம், ஆனால் இரநூறு கண்கள் என்ன பார்க்குது. நான் மட்டும்தான் ஒரு வாயில் சொன்னேன்னா இரநூறு காது அதை கேட்குது. அப்போ நான் தவறு செய்தால் என்னை திருத்துவதற்கு இரநூறு அடியார்களை சாமி இங்கே வச்சிருக்கிறார்.
சிவ சிவா சிவ சிவா.
ஒவ்வொரு அடியாரும் ஒரு ஆயுதம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அதுக்கு தான் வேலாயுதம்னு பேர்.
ஆ.
ஆயுத எழுத்து மாதிரியே ஒரு எழுத்து, அதில் ஒரு ஆயுதமும் வச்சார்.
ஆமா. வேலாயுத பெருமாள்.
அந்த எழுத்துக்கு ஆயுத எழுத்துன்னு பேர்.
ஆ.
வேறு எந்த மொழியிலையும் ஆயுத எழுத்தே கிடையாது.
ஆமா, ஆமா.
ஆயுதம் இருக்குது, ஆயுதத்துக்கு எழுத்து இல்லை.
அது எழுத்து கிடையாது.
எழுத்தே ஆயுதமாக இருக்கிறது நம்ம தமிழ் மட்டும்தான்.
ஆமா, ஆமா.
அதனால் எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி என்பார் நாவுக்கரசு நாயனார்.
எல்லாம் அப்பர் பெருமான். ஆமா.
நம்மளுடைய நீத்தல் விண்ணப்பத்தை பெருமாளுடைய திருச்செவிக்கு ஐம்பது திருப்பாடல்கள் அதை விண்ணப்பமாக செய்வோம்.